சொந்த தொழில் அ, ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஜாதகத்துல எந்தெந்த அமைப்புகள் இருந்தா சொந்த தொழில் கூடி வரும்?
தொழிலாளி அப்படிங்கிற அமைப்பில் வந்து நிறைய பேருக்கு ஆசை இருக்கும்.
ஓகே.
அதாவது படித்து முடித்து இந்த உத்தியோகம் போனால் போதும், இவ்வளவு சம்பளம் வந்தால் போதும், நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகலாங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
இன்னும் சில பேருக்கு வந்து சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும், அதில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு மேலே சாதிக்கணுங்கிற எண்ணமும் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
அந்த மாதிரியான தொழில் அமையக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறதுக்கு மேலே அந்த எண்ணம் யாருக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் யாருக்கெல்லாம் வருது அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து பத்தாவது இடம் வருது இல்லையா, பத்தாவது அப்படிங்கிறது வந்து தொழில் ஸ்தானமாக, உத்தியோக ஸ்தானமாக, ஜீவன ஸ்தானமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது.
ம். ம்.
அந்த ஜீவன ஸ்தானாதிபதி நல்லா இருந்ததுன்னா இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது என்ன ராசின்னு பார்க்கணும், அந்த பத்தாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பார்க்கணும்.
ம்.
அந்த அதிபதி கெட்டு போகாமல் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு சொந்த தொழில் அப்படிங்கிற ஆர்வம் தட்டுப்படும்.